நண்பர்களே வணக்கம். இது வந்து என்னன்னா கார்த்திகை மாதத்தினோட நட்சத்திர பலன்கள் 2024ஓட அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டத்தால் ஜொலிக்கிற இருக்கிற நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியில வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய கார்த்திகை மாதத்துல சூரிய பகவானின் அமைப்பு மற்றும் பிற கிரகங்களோட அமைப்பால் ஏற்படக்கூடிய புத ஆதித்ய யோகம், கௌரி யோகத்தால் எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு அற்புத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதா இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்களே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் விசேஷமாக கருதுறாங்க. இந்த மாதத்துல தான் வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து மாலை அணிந்து விரதம் கடைபிடித்து சபரிமலை யாத்திரை செல்வது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். விருச்சிக ராசியில வந்து சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய கார்த்திகை மாதத்துல எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு அனுகூலமான பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தோட கிரக அமைப்பை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்துல தான் வந்து சூரியன் வந்து நுழைஞ்சிருக்கிறாரு. லக்னத்துல வந்து சூரியன் புதனும் வந்து சஞ்சரிக்கிறாங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல குருவும் ரிஷப ராசி அதிபதியான சுக்கிரனின் குருவின் வீடான தனுசு ராசியில வந்து பரிவர்த்தனை வந்து செய்யறாங்க. சனி பகவான் வந்து கும்பத்துல வந்து ஆட்சி அதிபதியாக வந்து சந்திக்கிறாரு. ராகு வந்து மீனத்திலும் கேது வந்து கன்னியில வந்து சஞ்சரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட அமைப்புல எந்த நட்சத்திரத்திற்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போற நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். விருச்சிக ராசியில் உள்ள விசாக நட்சத்திரத்துல தான் வந்து சூரியன் நுழைஞ்சிருக்கிறாரு. இதன் காரணமா வந்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்திற்கு வேலை மற்றும் நீங்கள் எந்த துறையில பணியாற்றினாலும் அதுல வந்து வருமான வாய்ப்பு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். அரசு சார்ந்த வேலைகளை வந்து வேகமா வந்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உங்க வீட்டுல வந்து சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும்னு சொல்றாங்க. பிள்ளைகளோட திருமணம், கல்வி தொடர்பாக நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அரசு வேலை தொடர்பான முயற்சியில வந்து நல்ல வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். வீடு கட்டுல பணியில இருக்கிறவங்களுக்கு வந்து வீட்டு பணி வந்து நல்லபடியா வந்து முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து அவிட்டம் நட்சத்திரம். இது வந்து என்னன்னா மகரம் மற்றும் கும்பராசியில இருக்கிற அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா பணியிடத்துல வந்து முன்னேற்றம் வந்து நடக்கும். உங்களோட ஆசைகள் மற்றும் அனைத்தும் நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில காரணங்களால வந்து தடைப்பட்ட வேலைகள் வந்து மீண்டும் வந்து தொடங்கி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. வீடு வாகனம் வாங்கும் ஆதாயம் இருக்கு. தொழில நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைகள் தொடர்பான முயற்சிகளும் கைகூடும். பிள்ளைகளோட கல்வி தொடர்பான முன்னேற்றம், திருமண முயற்சியில நல்ல வரன் அமையும். அதுக்கும் வந்து வாய்ப்பு அதிகமா இருக்கு. எதிர்பாராத வந்து வருமானமும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போற ராசி என்ன அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரம். தனுசு ராசி மற்றும் மகர ராசியில இருக்கிற உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் அதிர்ஷ்டம் வந்து நிறைஞ்சிருக்கு. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு, வாகனம், சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. பழைய வாகனத்தை வந்து மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி தரவும், குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான செயல்களை வந்து ஈடுபட்டு செய்யறதுக்கும் வந்து உங்களுக்கு இந்த மாசம் வந்து ரொம்பவுமே அனுகூலமா இருக்கு. அரசு பணி தொடர்பான முயற்சிகள்ல வந்து முன்னேற்றம் இருக்கு. உத்தியோகர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வு வந்து கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய முயற்சிகள் வந்து நற்பலன்களை வந்து தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.